அவங்க பேசிட்டாங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
விஜய் நிவினோட அப்பா அம்மாட்ட பேசுகிறாங்க. பேசி எப்படியாவது அந்த கல்யாணத்துக்காக சம்மதிக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க சம்மதம் தரவே மாட்டேங்கிறாங்க. வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிவின் பண்ணது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு எதுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. அதனால் நிவினுக்கு தான் ஆபத்து, என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அவங்களும் வேறு வழி இல்லாமல் நிவினை வந்து விஜய் கூட அனுப்பிச்சி வைக்கிறாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அங்கே நிவின் போன உடனே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க யமுனாவும் காவேரியுமே. எப்படியாவது மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் விஜய் வந்து நிவினை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நிவின் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரெடியாக சொல்கிறாங்க. நிவினும் ரெடி ஆகுறாங்க. ரெடியாகி எப்படியும் யமுனா கழுத்தில் தாலி கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நிவினுக்கு வந்து இதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஃபைனலி என்ன சொல்கிறாங்கன்னா, நிவின் நான் விருப்பம் இல்லாமல் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் எப்படி அவளை ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவுமே மிரட்டிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி இருக்குது.